அம்மா வந்து ஒரு பிள்ளை. என்னடி தங்கம், சின்ன குட்டி தான் நல்ல பிள்ளை. தருண் நல்ல டேலண்டட், நல்லா ஆக்ட் பண்ணுவான். என்ன கமெண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக் ஆஃப் பண்ணிடுவான். ஆமாப்பா, இன்னைக்கு ஆஃப் ஆகல தெரியுமா? இன்னைக்கு தருண் சூப்பரா நடிச்சிருக்கான். நீ பாத்தியா செல்வபாலா? இன்னைக்கு தருண் ஒரு சூப்பரா ஒரு ஷார்ட்ஸ்ல நடிச்சிருக்கான் பாரு.
எங்க பாருமா, சளி சளி. எங்க பாருமா, இந்த ஒரு சளிக்கு ஒரு மாதிரி.
இரு. ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு ஃபாலோவர் கொடுத்துட்டேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இங்க பாருமா, இங்க பாருமா, சளி சளி.
சளி, இருமல், காய்ச்சல். லைவ்ல 12வது லைக் போட்டுட்டேன் தங்கச்சி. நன்றி நன்றி குட்டியக்கா.
இங்க பாருங்க, பண்டா லைக் பிள்ளை.
ஆமா, இந்த சேனல் ஐயோ ஸ்கூல் லீவு விட்டாலே எனக்கு ஃபோன் யூஸ் பண்ண டைம் இல்லை. இன்னைக்கு காலையில தருண் பாரு செம்மையா நடிச்சிருக்கான். அதாவது எப்படின்னா அதை நீ பார்த்தாதான் புரியும் பாரு. நாளை முதல் தருணின் ஆட்டம் ஆரம்பம். என்ன தருணு?
அம்மா.
இங்க வேற என்ன செய்யுது பாரு.
ஏ
சின்ன குட்டி இந்த சேனல்லையா?
அம்மா.
அந்த சேனல், அந்த சேனல்லப்பா, அந்த சேனல்ல. ஆமா, அந்த சேனல்ல சும்மா போட்டு விட்டேன். நல்லா தான் ஆக்ட் பண்ணான். சொல்லி கொடுத்தேன் இந்த மாதிரி பேசணும்டா அப்படின்ட்டு. நாளைக்கு நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன். School leave.
சரியா?
ஏ இறங்கு, நீ கீழே இறங்கு. வாயில எத்துறவன இறங்கு கீழே. நீ ஏன்டா அவனை அடிக்கிற? சும்மா இருங்களேன்டா. இங்க பாரு தருண், நீ இந்த ஆரம்பிச்சுட்டாங்க பாரு. இன்னைக்கு 3 பேரும் ஊசி போட்டோம். ஐயோ உடம்ப பாத்துக்குங்கக்கா. பாலமுருகன் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம். ஷார்ட்ஸ் இன்னும் பார்க்கல, 2 வீடியோ தான் பார்த்தேன். அந்த ஷார்ட்ஸ்ல தருண் எவ்வளவு அழகா ஆக்ட் பண்ணியிருக்கான் தெரியுமா? இன்னைக்கு தான் 3 பேரும் ஊசி போட்டோம். ஐயோ ஷார்ட்ஸ் லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. என் போட்டோ நல்லா இருக்காக்கா?
44.
இதுல பார்க்க முடியாதேப்பா, கண்ணு தெரியலையா? ஏற்கனவே பெரு இல்ல இறங்குடா. பக்கத்துல பார்த்தாலே கண்ணு தெரிய மாட்டேங்கி. இது லைவ்ல இம்பிட்டுக்காண்டா இருக்கும் தெரியாது. ஸ்ட்ரீட் லைட் அங்க இல்லையாக்கா? வீட்டு லைட்டு தான்ப்பா இருக்கு. ஸ்ட்ரீட் லைட்டுக்கு நான் எங்க போக? நான் அத்துவான காட்டுக்குள்ள ரோடு போட்டதே பெரிய விஷயம், அதுல ஸ்ட்ரீட் லைட் போடுவாங்களா? அங்க பாரு, அதோ தெரியுது பாரு ஒரு லைட்டு. அதோ காட்டுக்குள்ள ஒரு லைட்டு தெரியுதா? இந்த பக்கம் எட்டக்கு ஒரு லைட்டு தெரியுதா ஒரு வீட்டுல? அவ்வளவுதான் நம்ம வீட்டு லைட்டு இது. தெருவுக்குள்ள கொஞ்சம் இந்த பக்கம் போனா ஒரு 4-5 வீடு இருக்கு, அவ்வளவுதான். லைக் பண்ணிட்டேன்க்கா, நன்றி நன்றி தம்பி. என்னடா சண்டை போடுறீங்க?
அடிக்கிறான்.
என்ன அடிக்கிறான்? இறங்கு நீ முத இறங்கு. இங்க வாடி சின்ன குட்டி, இங்க வா. நீ இறங்கு சின்ன குட்டிங்க வா. எங்க சின்ன குட்டி வந்துருச்சு. எங்க சின்ன குட்டி டவுசர் போடாம இருக்கானா.
என்ன நாறுது? ஆயிருந்தியா? ஆ, சீ போடா, நாத்தம் பிடிச்ச பையல. ஆயிருந்துட்டு வந்து நைட்டி மேலே ஏறி உட்கார்றான். போடா, சீ.
தம்பி இது மாதிரி உட்காந்துக்கோ.
எங்க வீட்லயே ரெண்டு பசங்க வச்சு சமாளிக்க முடியல.
இதை உட்காந்துக்கோ.
ஐயோ, என்னை கொல்றாங்க கொலையா. அவன் டவுசர் போடலடா.
நான் இங்க உட்காந்துக்கணுமா?
ஓ, அவ்வளோதான். அம்மாக்கு லைவை கட் பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் லைவை கட் பண்ணிடுவாங்க, போடக்கூடாதுன்ட்டு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். மா 12 பண்ணிருக்காங்க, 12 பேரும் லைக் போட்டாங்க.
12 பேரும் லைக் போடலை.
எப்படி?
சரியாயிருச்சு, சரியாயிருச்சு சீதாக்கா. ஆமா, எங்க வீட்லயும் ரெண்டு பசங்க, உங்க வீட்லயும் ரெண்டா? ஐயோ, கொலையா கொல்றாங்க.
4 இன்ச்சுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஹாப்பியா இருக்கு குரல்.
ஆமா எம்மா ஏ பி ஏ ஏ அச்சி ஆமா
தேவையாயிருச்சுக்கா, தேவையாயிருச்சு. லைவ் போடலக்கா. ஏன்பா லைவ் போடலையா?
அச்சி A P P Y happy ஹாப்பின்னு எழுதிருக்கு.
HAPPY ஹாப்பியா இருக்க குரல். ஆமா, நல்லா இருக்கும்.
ஹாப்பி குரல்.
சந்தோஷம். நீங்களும் உங்க உடம்ப பார்த்துக்குங்க, பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க சீதாக்கா. சரிங்களா?
சமாளிக்கணுமா?
சமாளிக்கவா? இங்க
சமாளி
லைவு கையே, லைவு கையே அடிக்ட் ஆகுற மாதிரி இருக்கு சிஸ்டர். அதெல்லாம் நான் வந்து மீண்டு வந்துட்டேன்.
மா 9 பேர் 12 குரலுக்கு.
ஆய் கழுவாம வந்துவிட்டு நோமா. தம்பி, இந்த சின்ன குட்டி இருக்கு பாத்தீங்களா? போய் கண்ண வரைக்கும் உட்காந்து ஆயி இருந்துட்டு வந்து மடியில ஏறி அப்படியே உட்காருது. அம்மா நம்மான்னு. என்ன என்ன ஹாய் சொல்லு. ஹாய் இரு, ஹாய் சொல்லல. ஐயோ ஐயோ, ஹாய் சொல்லுடா. ஹாய் ஹாய் இருந்துட்டியா? கழுவு.